அப்படியே சுட சுட இட்லி எடுத்து பிளேட்டில் வச்சு, சூடாக இருக்குங்க, அதனால் கொஞ்சம் ஒட்டுது. நம்ம கத்திரிக்காய் மசியலை ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு இட்லி தோசைக்கு கத்திரிக்காய் மசியல் பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முடிந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். தோசைக்கு இட்லிக்கு வந்து இந்த கத்திரிக்காயில் மசியல் பண்ணேன்னா சூப்பராக இருக்குங்க. சுட்டு மசியல் பண்ணணும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சுட்டு மசியல் பண்ணணுங்க. இது கூட வந்து சீக்ரெட்டாக ஒரு பொடி ஆட் பண்ண போகிறேன். இந்த பொடியை ஆட் பண்ணி பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கத்திரிக்காய் மசியல் பண்ணதுக்கு கத்திரிக்காய் வந்து நம்ம சுட்டு எடுத்துக்கணுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கத்தி வச்சு கோடு போட்டுக்கணுங்க. கோடு போட்டு கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கிடணும். இந்த மாதிரி கத்திரிக்காவை எடுத்துகிட்டு இதில் அப்படியே லைன் மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு 4 கோடு போட்டுக்கலாம். 5 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இது வந்து இது உள்ளே வச்சுக்கலாங்க. இந்த கத்திரிக்காய் வந்து நம்ம கட் பண்ணி விட்டுருக்கோம் பாருங்க, அது உள்ளே வச்சு சுட்டுறணும். இந்த மாதிரி உள்ளுக்கு அமுக்கி விட்ருங்க. ரெண்டு சைடும் கையை ஒன்று நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு உள்ளுக்கு விட்டோன்னே உள்ளுக்கு போயிருங்க. நல்லா சுட்டு பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி 5 பல்லு பூண்டையும் உள்ளுக்க வச்சாச்சு. 5 பல்லு பூண்டையும் வச்சாச்சுங்க. இதில் வந்து லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் தடவிடணுங்க. எண்ணெய் தடவுனேன்னா இந்த தோல் வந்து நமக்கு நல்லா பாட் பாட்டாக வந்துடும். லைட்டாக எண்ணெய் தடவிக்கங்க, நல்லெண்ணெய் தடவுங்க. இப்போ எண்ணெய் தடவியாச்சுங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிடலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கிரில் இருந்ததுன்னா கிரில்லில் வச்சுக்கோங்க. அதில் கம்பி இருந்ததுன்னா கம்பியில் குத்தி அப்படியே சூடு பண்ணுங்கள். நல்லா சுட்டுரும் உங்களுக்கு. இது கூடவே நம்ம 2 தக்காளிங்க, தக்காளியும் சுட்டு விடணும். அப்புறமா சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தையும் நம்ம அதில் வச்சு அப்படியே சுட்டு எடுத்துடணுங்க.
இந்த மாதிரி சுட்டுக்கோங்க. அப்பப்போ அப்படி திருப்பி கொடுக்கணுங்க. திருப்பி கொடுத்தீங்கன்னா நல்லா ஒன்று போல் நல்லா சுட்டு கிடைக்கும் உங்களுக்கு. வெங்காயம் நமக்கு தக்காளி எல்லாத்தையும் அப்பப்போ திருப்பி போட்டுக்கணும். பூண்டு நீங்கள் உள்ளுக்க பூண்டு வைக்காமல் வெளியில் முழு பூண்டை வச்சு சுட்டு பண்ணலாம். உள்ளுக்க கட் பண்ணி வைக்கலைன்னா நீங்கள் வெளியில் வச்சு சுட்டு வச்சுக்கோங்க. அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். வரமிளகா வந்து நம்ம லாஸ்ட்டில் சுட்டு விடலாங்க. இப்போ இது கூட வச்சாச்சுன்னா உங்களுக்கு கறியிரும். அதனால் லாஸ்ட்டில் லைட்டாக மிதமான தீயில வச்சு சூடு பண்ணி எடுக்கணுங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கங்க. சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்கும் உங்களுக்கு. அட்டகாசமாக இருக்கும். நான் அடிக்கடி செய்வேன். கத்திரிக்காய் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. கத்திரிக்காய் மசியல், கத்திரிக்காய் பச்சடி, அப்புறம் சாம்பாரில் கட் பண்ணி போட்டுருவேன். காரக்குழம்பு வச்சோம்னா கத்திரிக்காய் போடுவேன். ஃப்ரை பண்ணி சாப்பிடுவேன். எல்லாமே பிடிக்கும் கத்திரிக்காய் வந்து. சிலவங்களுக்கு வந்து கத்திரிக்காய் பிடிக்காதுங்க, காரில் எடுக்கும் அப்படின்ட்டு கத்திரிக்காய் சாப்பிட மாட்டாங்க. எல்லா காய்கறியுமே சாப்பிடணுங்க. எல்லா சத்தும் நமக்கு கிடைக்கணும். இது வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி நட்டை குத்துற வச்சு சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே நல்லா வெந்துருங்க. சின்ன வெங்காயம் வந்து நல்லா சுட்டுருச்சு, நம்ம எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி எடுத்துக்கிடணுங்க. எது எது வெந்துருச்சோ அப்பப்போ எடுத்துடணும். வேகட்டும் கொஞ்சம், நம்ம திருப்பி போட்டுக்கிடலாம். வெங்காயம் புறம் வெந்துருச்சுங்க. வெங்காயத்தை நம்ம எடுத்துக்கலாம் வெளியில். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அம்மா சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கவங்களுக்கு வந்து குருமா அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் போடுங்க, நான்வெஜ் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. நாங்களும் கார்த்திகை மாதம் நான்வெஜ் எடுக்க மாட்டோங்க. எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்து நாங்கள் விளக்கு போடுவோம், வீட்டில் வாசலில் விளக்கு வைப்போம். அதனால் கார்த்திகை மாதம் நாங்களும் நான்வெஜ் வைக்க மாட்டோம். வெஜ்ஜு தான் வரும் இந்த மாதம் ஃபுல்லாக. பாருங்கள், இந்த சைடு வெந்துருச்சுங்க. கத்திரிக்காவை திருப்பி போட்டுக்கலாம். தக்காளி இந்த ஓரத்தில் ஒன்று வச்சுக்கோங்க. அதனால் இந்த மாதம் ஃபுல்லாக வெஜ்ஜு தான் வருங்க. அதனால் பாருங்கள், பார்த்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ரெசிபி தேவைன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. குருமா வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன், வெஜ்ஜு குருமா, அதையும் பாருங்கள். நான் வெஜிடபிள் போட்டு ஒரு நாள் பண்ணி காட்டுறேன். கொஞ்சம் வேகணுங்க கத்திரிக்காய்.
தக்காளியும் இந்த மாதிரி திருப்பி திருப்பி கொடுங்க. தக்காளி நல்லா சுட்டு வந்துடும். கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. கத்திரிக்காய் நம்ம எடுத்துடலாம். இப்போ தக்காளியை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்புறமா வந்து வரமிளகா வந்து நம்ம ஓரத்தில் வைக்கணுங்க. நம்ம அடுப்பில் தீயில வச்சோம்னாக்கா கருகிரும். அதனால் ஒரு ஓரத்தில் வச்சு சுட்டு எடுத்துக்கோங்க. ஒரு 5 வரமிளகா எடுத்துருங்க. நீங்கள் இதுக்கு பதில் மிளகாவும் போடலாம், பச்சை மிளகாவும். நான் அதை விட இதுதான் டேஸ்ட்டாக இருக்குங்க. மிளகாத்தூளை நம்ம சுட்டு போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளியும் இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா முழுமையாக ஆற வச்சு நம்ம தோலெல்லாம் உரிச்சிட்டு அப்புறமாட்டு அதை மசிச்சு எடுக்கணுங்க. மிளகாத்தூள் வந்து இந்த மாதிரி தீயில சுட்டு எடுத்துருங்க. இந்த மாதிரி சுட்டு சுட்டு எடுத்துடணுங்க. இந்த மாதிரி தீயில வாட்டுங்க, நல்லா சுட்டுரும். ஆவி வந்து கையில் படுதுங்க. ரெண்டு கையிலையும் நல்லா சுட்டு விட்டுருச்சு. வர மிளகாவை சுட்டாச்சு, தக்காளியும் சுட்டாச்சுங்க. இதை வந்து நம்ம முழுமையாக ஆற வச்சு விடணும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு சுட்டு எடுத்து விடணுங்க. இப்போ ஆற வச்சு நம்ம தோலை உரித்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம உரித்து எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். தோலை பூரா உரித்து எடுத்துக்கணும். உரித்து வைக்கிறதுக்கு ஒரு பிளேட் எடுத்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து தக்காளியை உரித்து எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க எல்லாமே. இதோட நம்ம விறகடுப்பில் போட்டு சுட்டோம்னா நல்ல மணமாக இருக்குங்க. அந்த நாளெல்லாம் விறகடுப்பில் போட்டு எங்கள் அம்மாலாம் வெந்நி போடும் பாருங்க, அந்த அடுப்பு நெல்லை வைப்பாங்க. அந்த அடுப்பில் போட்டு சுட்டு எடுத்துரும். அப்புறமா வரமிளகால வந்து காம்பை எடுத்துட்டு இந்த மாதிரி ஆஞ்சி எடுத்துடணும். மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து எடுக்கணும்னாலும் எடுக்கலாம். குறை குறைப்பாட்டு இல்லாட்டா ஒரு மத்தை வச்சு மசிச்சு எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உள்ள தோலை நம்ம எடுத்துடணும். பூண்டெல்லாம் உள்ளுக்குள்ளே நல்லா வெந்துருச்சுங்க.
யாருக்கெல்லாம் அந்த கத்திரிக்காய் சுட்ட மசியல் பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. கத்திரிக்காய் சுட்டு சின்ன வெங்காயம், அப்புறமா பச்சை மிளகாய், புளி கரைசல் எல்லாம் விட்டு அப்படியும் பண்ணுவாங்க. இது கூட நீங்கள் புளி வேணாலும் கரைச்சி ஊற்றிக்கிடலாங்க. பாருங்க, பூண்டெல்லாம் நல்லா வந்துருச்சு பாருங்க, நல்லா வந்துருச்சு. இது வந்து மூட்டை நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி சின்ன வெங்காயத்தையும் நம்ம உரித்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கோங்க சின்ன வெங்காயத்தையும். இப்போ எல்லாத்தையும் உரித்து எடுத்தாச்சுங்க. வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாத்தையும் உரித்து எடுத்தாச்சு. இதை கையை கொண்டு மசிச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கனாலும் அரைச்சிக்கலாம், இல்லை மற்ற வச்சு கடையினாலும் கடைச்சிக்கலாங்க. கையை வச்சு இந்த மாதிரி மசிச்சு விடுங்க. தக்காளி போட்டுக்கனால நமக்கு புளி தேவைப்படாது. உங்களுக்கு புளிப்பு அதிகமாக எடுப்பீங்கன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. மிளகாவெல்லாம் இந்த மாதிரி நசுக்கி போடுங்க. நசுக்கி போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு விஸ்கை வச்சு நல்லா மசிச்சுக்கிடலாம். இந்த மாதிரி மசிச்சு விட்ருங்க. சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மண் கடாய் இருந்ததுன்னா மண் கடாயில் போட்டு கீரை மற்ற வச்சு கடைஞ்சி எடுத்துருங்க. நல்லா கடைஞ்சிரும். நான் மண் கடாயில் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். சின்ன குட்டி கடாய் இருக்குங்க. திசையாளியில் என்ன இந்த கடாயில் தான் நான் பண்ண போகிறேன். ஒரு கத்திரிக்காய்க்கு கரெக்டாக ஒரு மேலே வரைக்கும் வருங்க. இந்த மாதிரி மண் கடாய் இருந்ததுன்னா அதில் போட்டு நல்லா கீரை மற்ற வச்சு மசிச்சு எடுங்க. நல்லா மசிஞ்சிரும். இப்போ நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ தாளசம் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு மசிச்சுக்கணுங்க. அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கிடலாங்க.
கிண்டதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கிண்டி எடுத்துடலாங்க. மண் கடாயில் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இருக்குது பெரிய கடாயாக இருக்குது என்கிட்ட. கத்திரிக்காய் ஒரு கத்திரிக்காய் தானே கொஞ்சோண்டு தான் இருக்குது, அதனால் இதிலே பண்ணிடுங்க. கடாய் ஹீட் ஆயிடுச்சுங்க. ஒரு 2 கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். நல்லெண்ணெயில் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இல்லைன்னா தேங்காய் எண்ணெயில் பண்ணுங்கள். எண்ணெய் ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகுங்க, ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்புங்க. கருப்பு உளுந்து போட்டிருக்கேன். எல்லாம் நல்லா பொரியட்டும். 2 வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாங்க. கடுகு எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. 2 வரமிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை தழைங்க. இதில் வந்து நம்ம மசாலா பொடியெலாம் ஆட் பண்ணிடலாம். வரமல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா போட்டிருக்கோம். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன். வரமிளகாத்தூள் வேணும்னா நீங்கள் காரம் அதிகமாக எடுப்பீங்கன்னா போட்டுக்கோங்க. எனக்கு போதுமான அளவுக்கு போட்டிருக்கேன். நான் கலருக்காண்டி கொஞ்சம் காஷ்மீர் மிளகாத்தூள் போட போகிறேங்க. ஜீரகத்தூள் போட்டாச்சு. அப்புறம் மட்டும் கொஞ்சம் மட்டும் கலருக்காண்டி காஷ்மீர் மிளகாங்க. அவ்வளோதாங்க. தேவையான பொருள் இவ்வளோதான். இதில் வந்து லாஸ்ட்டில் ஒரு சீக்ரெட் பொடி ஆட் பண்ணுவேன். இதெல்லாம் நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. மசாலா வெந்துருச்சு. இப்போ கத்திரிக்காவை நம்ம ஆட் பண்ணிடலாம். கத்திரிக்காய் அந்த மசாலாவில் போட்டு கொஞ்சம் பெரட்டிட்டு நம்ம தண்ணி ஊற்றிடணும். இதுக்கு உப்பு போட்டுக்கிடலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. குட்டி கடாய் பார்க்கறதுக்கே அழகாக இருக்குங்க. எனக்கு மண் பாத்திரம் ரொம்ப பிடிக்கும். தேடுதான் கிடைக்க மாட்டேங்குது. இந்த பிளாக் கலரில் இருக்கும் பாருங்கள், கருப்பு கலரில், அந்த மாதிரி கடாயை தேடிட்டு இருக்கேன். சேச்சந்திரில் பார்த்தா இல்லை, கிடச்சிச்சின்னா வாங்கணுங்க. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். ரொம்ப தண்ணி வைக்கக்கூடாது, கொழு கொழுன்னு இருக்கணுங்க. நம்ம குழப்பி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கணும். இட்லியில் போட்டு அப்படியே குழப்பி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குங்க.
நம்ம சீக்ரெட் பொடியும் மல்லித்தழையும் போடணுங்க. தேவையான பொருள்லாம் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம சீக்ரெட் பொடிங்க ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் சாம்பார் பொடி. இதை போட்டு செஞ்சு பாருங்கள். அப்பப்பா 10 இட்லி கூட சாப்பிடுவாங்கங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் மசியலுக்கு வந்து 10 இட்லி கொடுத்தாலும் பத்தாது, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு பண்ணியாச்சு. இதில் கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்கலாம். அடுப்பை வந்து குறைச்சி தான் வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து கடாய் சின்ன கடாயாக இருக்குது. மல்லித்தழை போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக கொதிச்சிருச்சுங்க. நல்லா நல்லா பச்சை வடைலாம் போயிடுச்சு. வா, எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். அப்படியே சுட சுட இட்லியோட ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணியாச்சு. மண் கடாயை அடுப்பை ஆஃப் பண்ண அப்புறம் கொதிக்க தான் செய்யும் கொஞ்சம் நேரம். இப்போ இறக்கிடலாம். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, இன்னும் கொதி அடங்கலை, கொதிச்சுக்கிட்டே இருக்கு பாருங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி எடுத்துக்கலாம். அப்புறமா கத்திரிக்காய் மசியலும் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டையும் ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம். அப்படியே சுட சுட இட்லி எடுத்து பிளேட்டில் வச்சு, சூடாக இருக்குங்க, அதனால் கொஞ்சம் ஒட்டுது. நம்ம கத்திரிக்காய் மசியலை ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குங்க. கத்திரிக்காய் மசியலுங்க, ஹெல்த்தியான கத்திரிக்காய் மசியல் சாப்பிட்டு பார்க்கலாம். கத்திரிக்காய் மசியல் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. சாம்பார் பொடிக்கு அதுக்கும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இதே அளவில் செஞ்சு பாருங்கள். அட்டகாசமாக இருக்குங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.